ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தளபதி விஜய் வந்து புதிய படம் வந்து நடிக்க போறாரு. அந்த படத்துக்கு வந்து தலைப்பு வந்து வைக்காத காரணத்தினால Vijay sixty nine அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்க. இதில் வந்து ஹெச் வினோத்குமார் வந்து இந்த படத்தை வந்து இயக்குறாரு. இந்த படத்தோட பூஜை வந்து நேற்று வந்து சென்னையில் வந்து அதிகாரப்பூர்வமாக நல்லா ஆப் ஆர்ப்பாட்டமாக வந்து ஆரம்பித்தாங்க. இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா, படத்தில் வந்து பாபி தியோலு, பூஜா ஹெக்டே, மமிதா பைஜி, கௌதம் வாசுதேவ் மேனன், நரேனு, பிரகாஷ்ராஜ், பிரியாமணி உள்ளிட்ட பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் அனிருத் வந்து இசையமைக்கிறாரு. அனிருத் இசையமைக்கணும் சொல்லவே தேவையில்ல. ஒரே ஆட்டம் பாட்டான்ட்டு பாடல படம் ஓடுதோ இல்லையோ பாடலே வந்து பயங்கரமாக வந்து ஹிட் அடிச்சிடும். இந்த நிலையில இப்படத்தின் பூஜை வந்து நேற்று வந்து சென்னையில் நடைபெற்றது. இந்த நடிகர் விஜய், பூஜா ஹெக்டே, இயக்குனர் ஹெச் வினோத்குமார் உள்ளிட்ட பலர் எல்லாமே வந்து கலந்து கொண்டாங்க. அப்புறம் வந்து முதல் கட்டமாக இன்று செப்டம்பர் அஞ்சு வந்து பாடல் காட்சியோட வந்து படப்பிடிப்பு வந்து தொடங்க போகுது. பெரும்பாலும் வந்து பிரம்மாண்ட அரங்கில் வந்து படமாக்கவும் இருக்காங்க. அதற்கான பணிகளை வந்து நடைபெற்று வந்துகிட்டே இருக்குது. அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் படம் வெளியாகும் என அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தளபதியோட கடைசி படம் வெறித்தனமாக பயங்கரமாக நடிச்சு பாரு. அன்னைக்கு மொத்த திறமை வந்து உள்ளே வச்சு எடு இந்த படத்தை வந்து நடிக்க போறாரு. அதனால இந்த படம் வந்து வேற லெவலுக்கு ஹிட் ஆகும்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.